உலகத் தமிழ் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் செந்தில்குமார். இந்த பதிவில் பார்க்க போகிறது நம்முடைய அன்பு சகோதரர் மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் வந்து உண்மையிலேயே வந்து தமிழக அரசியலில் சூப்பர் ஸ்டார் அவர் அப்படின்னு நான் வந்து ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன். நிறைய பேருக்கு வந்து ஒரு குழப்பம் இருக்குது. சார், நீங்கள் வந்து நீங்கள் தான் அவரை கொண்டு வந்தீங்க, அதற்கு பிறகு வந்து நீங்களே அவர் நீக்கிறதுக்கு காரணமாக இருந்தீங்க, இப்போ மறுபடியும் நீங்கள் தான் அவரை வந்து அவர் பேரை முன்மொழிஞ்சு பாஜக மாநில தலைவராக கொண்டு வர முயற்சி எடுக்கிறீங்க. இந்த சூழ்நிலையில் சில சமயத்தில் வந்து திடீர்னு ஏன் வந்து அண்ணாமலை அவர்கள் உங்களை வந்து பார்க்கணுன்னு கேட்குறீங்க, அவர் வந்து அதான் நீங்கள் ஆக்ஷன் எடுப்பீங்கன்னு சொல்கிறீங்க, நீங்களே நேரடியாக மோடி அவர்கிட்ட சொல்லலாமே அப்படின்னும் பொழுது, எப்போவுமே ஒரு விஷயம் பண்ணும்பொழுது ஒருத்தருடைய ஒப்புதலோடு தான் நம்ம செய்யணும். நம்ம கட்சி நன்மைக்காக செஞ்சால் கூட நாளைக்கு வந்து அவங்க ஒப்புதல் இல்லாமல் நம்ம ஒரு விஷயத்தை பண்ணும் பொழுது அவங்க நாளைக்கு அந்த கடிதம் வந்து கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். கொடுக்கும்பொழுது அண்ணாமலையை கூப்பிட்டு இதில் வந்து உங்களுக்கு ஒப்புதல் இருக்கா, நீங்கள் தலைவராக விருப்பப்படுறீங்களா, இல்லை வந்து இது செந்தில்குமார் தானாகவே முன்னெடுத்து அவர் வந்து உங்களை இதை வந்து திணிக்கிறாரா, உங்களுக்கு விருப்பம் இல்லையா, உங்களுக்கு வேறு என்ன பதவி வேணும், நீங்கள் சிஎம் ஆக விருப்பம் இல்லையா, இல்லை உங்களுக்கு தேவையில்லாமல் மோதலை ஏதாவது நயினார் அவர்களுக்கும் உங்களுக்கும் நடுவில் ஏதாவது செந்தில்குமார் மோதலை உண்டு பண்ண இப்படி பண்ணுறாரா, இல்லை கட்சிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துகிறாரா அப்படின்ற மாதிரி தப்பாக ஏதாவது ஒரு வரும்பொழுது அண்ணாமலை ஒரு வேளை என் மேலே இருக்க கோபத்தில் செந்தில் சார் வந்து அவர் இஷ்டத்தில் பண்ணுறாரு, நான் சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னால், நான் கட்சி நலனுக்காக தான் முன்னெடுக்கிறேன், எல்லாருடைய கோரிக்கையும் கேட்டு தான் நான் செய்கிறேன். இப்போ கூட அந்த பதிவில் போடும்போது என்னுடைய அந்த கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பேன், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன், அந்த வீடியோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னுடைய பிஏவோட நம்பர் தான் அது. ஸோ அந்த நம்பருக்கு நிறைய பேர் கால் பண்ணி அண்ணாமலை எப்போங்க தலைவராக வருவார், அவர் வந்தால் நல்லாயிருக்கும், அவரால் வந்து கட்சி வந்து நல்லா வளர்ந்துருக்கு, எதுக்கு அவரை மாற்றினீங்க சார், எப்படியாச்சும் அவர் வந்து மறுபடியும் பாஜக தலைவராக கொண்டு வாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து ரொம்பவே ஆசைப்படுறாங்க. அது உண்மையிலேயே அதனால தான் நான் சொல்கிறேன், அண்ணாமலை அவர்கள் தமிழக அரசியலின் சூப்பர் ஸ்டார்ன்றது எனக்கு மாற்று கருத்தே இல்லை. நான் அண்ணாமலை மேலே அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன், நான் விமர்சனம் பண்ணாலும் நான் வந்து கடுமையாக சில வார்த்தைகளை சில சமயம் அண்ணாமலை திட்டி கூட இருக்கேன், அது முந்தைய சேனலில். ஏன்னா ஒருத்தர் மேலே நம்ம அன்பு வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க, அந்த அன்பு மூலமாக அவர் தான் தவறான விஷயம் பண்ணி சிக்கலில் மாட்டோம், கடிஞ்சுப்போம் இல்லையா? அந்த கடிந்து கொள்ளுதல் தான் அன்பினால், அன்பின் மிகுதியினால தான் ஒருத்தர் பண்ணுற. என்னோட அன்பு சகோதரர் பிஜேபிலேயே அவர் மேலே அன்பு செலுத்துறதுனால தான், இல்லைன்னா அவரோட தலைவராக கொண்டு வரதுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பேன், நான் பண்ணியிருக்க மாட்டேன். அப்புறம் ஒரு நீக்க வேண்டிய கட்டாயத்துக்கு போயிடுச்சு. அவர் வந்து என்னோடய ஆலோசனை கேட்காம நிறைய சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டார். அவரை சுற்றி இருக்கிறவங்க நிறைய தவறுகள் பண்ணாங்க, அதனால் அவர் பெயர் கெட்டு போச்சு. ஸோ மிகப்பெரிய ஒரு சிக்கலுக்கும் ஆளாயிட்டார். எந்த வியூகமும் இல்லாமல் நீங்கள் வந்து கட்சியும் தோற்று போயிடும், சும்மா தனியாக மட்டும் நிற்பேன், வெற்றி நான் காட்ட மாட்டேன், என்கிட்ட ரிசல்ட் கிடையாது அப்படின்னா யாருமே ஒத்துக்க மாட்டாங்கல்ல. அப்போ தனியாக நிற்கிறது பிரச்சனை இல்லை, ஆனால் ஒரு வியூகத்தோடு நின்று அதில் சக்ஸஸ் ரேட் காட்டணும் இல்லையா? வெறும் வாக்கு சதவீதம் மட்டும் நம்ம வாங்குறது முக்கியம் இல்லை, வெற்றி பெற்று காட்டணும். அண்ணாமலை அவர்கள் ஒருவேளை பாராளுமன்ற தேர்தல் 2024 பாராளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை சொன்ன மாதிரி தனியாக நின்று அந்த கூட்டணியில் அவர் வென்று காட்டியிருந்தால், ஒரு 10 தொகுதியோ ஒரு 5 தொகுதி வென்று காட்டியிருந்தால் கூட பாராளுமன்ற தொகுதியில் அவருடைய இமேஜ் உயர்ந்திருக்கும், அவருடைய வார்த்தைக்கு ஒரு செல்வாக்கு இருந்திருக்கும் மேலிடத்துல. ஆனால் அப்படி இல்லாதனால தான் எல்லாரும் சேர்ந்து ஒரே அடியை அடித்து ஏற்கனவே ஒரு அரசியலை ஒருத்தன் வளர விட மாட்டாங்க. இப்போ என்னை போன்றவர்கள்லாம் வந்து அண்ணாமலையை வந்து தமிழக அரசியல் சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறோன்னா இதை வேறு யார் சொல்லியிருக்கா? யாரும் சொல்ல மாட்டாங்க. அண்ணாமலையை முதல் முதல்ல தென்னாட்டு சிங்கம் அப்படின்னு ப்ரொமோட் பண்ணது நான் தான். அதே மாதிரி வந்து பிதாமகன் நரேந்திர மோடின்னு பிதாமகன் அடைமொழி கொடுத்தது நான் தான். கலியுக சாணக்கியர்னு அண்ணா நம்முடைய அமித்ஷா அவர்கள் சொன்னது நான் தான். எச்ராஜ் அவர்கள் தர்ம போராளின்னு பேர் சொன்னது நான் தான். இந்த மாதிரி பல பேருக்கு நான் வந்து பல விஷயங்கள் நான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வேறு யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி யாருன்னா சொல்லியிருந்தால் காட்டுங்க பார்க்கலாம். அப்படி யாருமே சொல்ல மாட்டாங்க. நான் ஒவ்வொரு முறையும் ஒருத்தரை வளர்த்து வர தான் ட்ரை பண்ணுவேன். நிறைய பேருக்கு புரியல, நான் எந்த பதவியில் இருந்தால் உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, அதான் கேள்வி. நான் மாநில தலைவராக இருந்தானே, நான் வந்து தேசிய அளவில் இருந்தானே, நான் கிங் மேக்கராக இருந்தால் உங்களுக்கு என்னவாக இருந்தானே, ஒரு சித்தாந்தவாதியாக ஒரு விஷயம் சொல்லும் பொழுது அதை மோடி அவர்களே அதை முன்னெடுக்கும் போது மற்றவங்க கமெண்ட்டில் வந்து நீங்கள் யார், நீங்கள் உங்களை யாருன்னே தெரியாது, தெரியாத அளவுக்கு தான் நான் இருக்கேன், நான் தெரிஞ்சுக்க கூடாது, நான் அமைதியாக தான் வேலை செய்கிறேன், நான் என்றைக்குமே பப்ளிசிட்டி விரும்பினது கிடையாது. கட்சியோட சில விஷயங்கள் வந்து சில பேருக்கு வீடியோ மூலமாக செய்யணும், நம்ம செயல்படுற விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக தான் வீடியோ போடுறேன்னா வீடியோ போடக்கூட எனக்கு விருப்பம் இல்லை, நிறைய வேலை இருக்குது, நான் நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். யூடியூப்பில் வீடியோ போட்டு தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லாத்தையும் நான் எழுதி அனுப்பிடுறேன். ஆனாலும் சில பேருக்கு உற்சாகம் கொடுக்கணும், நம்ம கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்றதை ஒரு மீடியாவை பயன்படுத்தணும். அதுக்காக நான் வந்து காசு கொடுத்து எல்லா மீடியாவும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நான் உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி நான் அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்கிறது, அந்த மாதிரி வந்து போலி விளம்பரம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் பொதுவாக மீடியாவை பார்த்து நான் பண்ண மாட்டேன். அதனால தான் ஃபோனில் கூட எவ்வளோ பணம் வந்து இருந்தாலும் நான் பெரிய கேமரா வச்சுக்கல, பெரிய செட்டப் இல்லை, ஆஃபீஸ் போடல, நான் செல்ஃபி முறையில் ஃபோனை வச்சுட்டு பேசி போயிட்டே இருப்பேன். என்கிட்ட காசு இருந்தாலும் இல்லைனாலும் எப்படி இருந்தாலும் நான் எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருப்பேன். வந்தாலும் நம்ம காட்ட தெரியாது, இயல்பாக நம்ம வந்து அரசியல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம். நமக்கு தேவை என்ன, நாம் எந்த பதவிக்கும் ஆசைப்படலை. அப்படி இருக்கும் பொழுது மற்றவங்களை உட்கார வச்சு இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும். அப்போ யாரெல்லாம் துடிப்போடு இருக்காங்களோ, குறிப்பாக இளைஞர்கள் வரும்பொழுது அவங்கள வந்து மேலே ஏற்றி விட்டு அவங்கள பெரிய லெவலுக்கு கொண்டு வந்து அவங்க மூலமாக நல்லது நடக்கும்னு நம்ம நினைக்கிறோம். ரஜினி சார் கூட ஒரு படத்தில் சொல்லியிருப்பார், மன்னன் ஒரு திரைப்படம் நினைக்கிறேன், தலைவன் அப்படின்ற இடத்துக்கு நான் சுலபமாக வந்துடுவேன், ஆனால் அதுக்கு எனக்கு ஆசையும் இல்லை, நான் வரணும்னு நினச்சதும் கிடையாது, ஆனால் அப்படி வரணுன்னா ஈஸியாக வர முடியும் அப்படின்னு. அந்த மாதிரி தான் செந்தில்குமார் இவ்வளோ வியூகம் அமைக்கிற எனக்கு ஒரு செகண்டில் நான் வந்து தமிழக பாஜகத்தில் உட்கார முடியாதா, இல்லை தேசிய தலைவர் உட்கார முடியாதா, இல்லை நான் சொன்னால் மோடி கேட்க மாட்டாரா? இவ்வளோ பேரை உட்கார வைக்க என் ரெக்கமெண்டேஷன் கேட்குற மோடி அவர்களுக்கு என்னையே வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு நான் சில விஷயங்கள் வியூகம் அமைச்சு கொடுத்தாக்கா அதை செய்ய மாட்டாரா? நான் நேரடியாக மோடி அவர்களை போய் பார்த்து டெல்லியில் உட்காந்து பேசி இந்த எப்படி ஜெயிக்கணும் வியூகத்தை சொல்லி, ஆனால் நான் தான் இங்கே தலைவராக இருப்பேன், நான் தான் சிஎம் கேண்டிடேட்டு, நான் தான் இவ்வளோ தூரம் பண்ணி கொடுத்துருக்கேன், அதனால் என்னையே நீங்கள் வந்து முன்மொழிங்கன்னு சொன்னால் ஒரு நிமிஷத்தில் ஒரு ஆர்டர் போட்டுருவார். அது எனக்கு தேவையில்லை. மற்றவங்களை வந்து நான் வளர்த்து விடணும்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்படி பேசுகிறேன். அண்ணாமலையை கொண்டு வரதுக்கு நான் அவ்வளோ முயற்சி பண்ணுறேன். அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இவ்வளோ பேர் அவர் மேலே அபிமானம் வச்சுருக்கீங்க, அதை வந்து நம்ம வீணடிக்கக்கூடாது. ஸோ அண்ணாமலை அவர்களும் பொறுப்போடு நடந்துக்கங்க. உங்கள் மேலே இவ்வளோ ஆதரவு வச்சு நிறைய பேர் அந்த கான்டாக்ட் நம்பரை பார்த்து கேட்குறாங்கன்னா அண்ணாமலை அவர்களும் கான்டாக்ட் பண்ணி, செந்தில் சார் வந்து உங்களுக்கு நன்றி, நன்றி இன்னும் சொல்ல வேணாம். நீங்கள் தலைவராக வந்தீங்கன்னா உங்களை நம்பி இருக்கக்கூடிய பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சகோதரர்களுக்கு, உங்கள் மேலே வச்சிருக்கக்கூடிய அன்பாளர்களுக்கு, அன்பு செலுத்தக்கூடியவர்களுக்கு நீங்கள் செய்கிற உபகாரம் என்ன? நீங்கள் சீக்கிரமாக தலைவராக வர்றது தான். நான் அதை தான் சொன்னேன். சில சமயம் வார்த்தைகளில் கொஞ்சம் கடுமை காட்டிடுவேன், அது கொஞ்சம் இயல்பு. அது நானாக பேசுகிறேன், கடவுள் கொடுத்தது. நம்ம பேசும்போது நம்மளாக யோசிச்சுலாம் பேசலை, அது கடவுள் கொடுத்தது. அது சரளமாக வந்துகிட்டே இருக்கும். நான் வீடியோ எடுக்கும்போது கட் பண்ணுறது, ஒட்டுறது அப்படிலாம் கிடையவே கிடையாது. எடுத்தேன்னா ஃப்ளோவாக பேசிட்டு டக்குன்னு முடிச்சிருவேன். இவ்வளோ தான் விஷயம், ஓகேவா? அப்போது அண்ணாமலை அவர்கள், நீங்கள் உங்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்குது, கடமை இருக்குது, உங்களை நம்பி ஒரு கூட்டம் இருக்குது. அவங்கள வந்து இப்போ உள்ளே இருக்கக்கூடிய நயினார் புதுசாக வந்திருக்காரு, இன்னும் நிறைய சீனியர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் எவ்வளோ கோபம் இருக்கும் உங்களுக்கு ஆதரவாக அவங்க செயல்படுறாங்கன்னா. அப்போது நீங்கள் வந்து அவங்கள வந்து காப்பாற்ற வேண்டிய இடத்துல நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் அண்ணாமலை நீங்கள் உடனே தலைவர் பதவி வரலன்னா அவங்க நம்பி இருக்கவங்களுக்கு நீங்கள் செய்கிற மோசடி இல்லை. அவங்க வருத்தப்படுவாங்க, அவங்க கட்டங்கட்டப்படுவாங்க. அவங்கள வந்து ஏற்கனவே 11 நீக்கி வரலாம் நயினார் சொன்னார். அப்போ பிஜேபியிலேருந்து ஒரே ஒரு ஆள் நான் மட்டும்தான் அண்ணாமலையுடைய வார் ரூம்னு சொல்லக்கூடிய இல்லை ரசிகர்களுக்கு எதிராக அவங்களுடைய ஆதரவாளருக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் நயினார் இருக்கக்கூடாது, அப்படி எடுத்தீங்கன்னா நயினார் என்ன தூக்கி போட்டுருவேன் தலைவர் பதவியிலேருந்து அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஸோ இதெல்லாம் என் மேலே புகாராக போயிருக்கு. ஆனால் அமித்ஷா அவர்கள் அதை அமைதியாக கேட்டுக்கிட்டு செந்தில்குமார் சித்தாந்துக்காக வேலை செய்கிறாரு. அண்ணாமலை கொண்டு வர தப்பு கிடையாது, நம்ம கட்சியில் ஒரு ஓட்டு கூட எழுந்துடக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு. அண்ணாமலை நம்ம கட்சிக்கு முக்கியம்தான், ஒரு இளைஞர் நம்ம வாழ வைக்கணும். இந்த கட்சியில் வந்து யார் வேணாலும் செந்தில்குமார் கொண்டு வந்து இந்த கட்சியை ஜெயிக்க வச்சிருவாரு. அண்ணாமலை தான் அவசியம் இல்லை. இருந்தாலும் அவர் வந்து ஒரு மறுபடியும் ஒரு வாய்ப்பு அண்ணாமலை கொடுக்குறாரு. அண்ணாமலை வந்து என்கிட்ட பேசும்போது சரியாக செயல்படணும்னு சொல்லியிருக்காரு. அப்போ இதெல்லாம் வந்து ஒழுங்காக பார்க்கணும், ஒரு முக்கியமான பொறுப்பு நம்ம தருவோம். அது இந்த முக்கியமான பொறுப்பு முக்கியமான பொறுப்புன்னு ஓட்டுறாங்கல்ல, அண்ணாமலை என்ன விருப்பப்பட்டார்? தலைவராக வரணுன்றது. தலைவராக நான் நியமிக்கிறேன் அப்படின்ற இடத்துல சிக்கல் நடைமுறையில் இருக்குது. அப்போ அண்ணாமலை அவர்கள் என்னை கன்சல்ட் பண்ணிட்டாருன்னா, உடனடியாக தொடர்பு கொண்டு பேசினார்னா இந்த பிரச்சனைக்கு தீர்வு வரும். அவர் வேறு பழைய நம்பரை மாற்றிட்டார். ஸோ என்னால் வந்து அவரை நேரடியாக பேச முடியாது. ரெண்டாவது, நான் யாருக்கும் அந்த மாதிரிலாம் ஃபோன் போட்டு பேசுகிறதே கிடையாது. தேவைப்படுறவங்க தான் எனக்கு வந்து ஃபோன் போட்டு பேசுவாங்க. அது என்னுடைய பாலிசி. நம்மளா ஒருத்தரை டிஸ்டர்ப் பண்ணி இதை பேச அப்படின்னு சொல்ல கஷ்டம். இப்போ கூட ஆதரவாளர்கள் நிறைய ஃபோன் போட்டு கேட்கறதுனால தான் அவங்களுடைய எண்ண ஓட்டத்தை அண்ணாமலைக்கு இந்த வீடியோ மூலமாக கொண்டு போய் சேர்க்க ட்ரை பண்ணுறேன். ஒருவேளை இந்த வீடியோ பார்க்குற அண்ணாமலைக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நண்பர்கள், அவருடைய நலம் விரும்பிகள் தயவு செஞ்சு அண்ணாமலை சொல்லி என்னை வந்து பார்க்க சொல்லுங்கள். பார்த்து கேட்டிங்கன்னா ஒரே ஒரு மணி நேரம் போதும். ஒரு மணி நேரத்தில் அவர் தலைவராக்கிடும், பிரச்சனையே இல்லை. ஒரு லெட்டர் கொடுத்தனா அது இங்கேருந்து ஃபேக்ஸ் அனுப்பிச்சா கூட மோடி அவர்கள் உடனே பரிசீலனை பண்ணி ஒரு ஆர்டர் போட்டு அவர் ஒரு ஃபேக்ஸ் அனுப்புவார். வித்தின் ஹவர்ஸில் முடிஞ்சிடும். அவர் தலைவர் வந்து உட்காந்துருவார். அது நயினாரை வந்து நீக்குவோமா, நயினாரை வச்சிருப்போமா, எந்த மாதிரி விஷயம்லாம் நான் பல முறை நான் வீடியோவில் சொல்லிட்டேன், திரும்பி ரிப்பீட் பண்ண நான் விரும்பலை. அதனால் அண்ணாமலை அவர்கள் நீங்கள் தான் இனிமேல் வேலை செய்யணும். உங்களோட ஒப்புதல் எனக்கு தேவை. நீங்கள் வந்து கடிதத்தில் ஒரு அக்ரிமெண்ட்டில் ஆமாம் நான் வந்து தலைவராக விரும்புகிறேன், எனக்கு தலைவர் பதவி வாங்கி கொடுங்க, நான் சிஎம்மாக இருக்கிறேன், இந்த கட்சிக்கு நான் உண்மையாக உழைப்பேன், நான் ஜெயிக்க வைப்பேன் அப்படின்றத ஒரு கடிதமாக எனக்கு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இதை அட்டாச் பண்ணி நான் வந்து மேலிடத்தில் கொடுக்கும் பொழுது அப்போது அவர் என்ன பார்ப்பார், அண்ணாமலைக்கு வந்து உண்மையிலே தலைவர் ஆகணும் ஆசை இருக்குது போல இருக்குது, அதனால தான் செந்தில்குமார் வந்து முன்னெடுக்கிறாரு, அதனால் இந்த வியூகம் கரெக்டு, அப்போ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை இவர் வியூகமாக அமைச்சு கொடுத்துட்டாரு. இந்த லெட்டர் அப்படியே அண்ணாமலை முன்னாடியே அப்படியே ஃபேக்ஸ் அனுப்புனாக்கா அவர் மோடி அவர்கள் பார்க்க போகிறாரு. உடனே அவர் உடனே ஒப்புதல் சொல்லி அமித்ஷா கிட்ட சொல்லி உடனடியாக வந்து ஃபேக்ஸ் அனுப்புவார். டக்குன்னு அண்ணாமலை அவர்கள் வித்தின் ஹவர்லேயே அறிக்கை வெளியே வந்துடுவாங்க இந்த கட்சி மூலமாக. ஸோ அமைப்பு பொதுச் செயலாளர் அவர்கள் இங்கே அறிக்கை வெளியிடுவார், தமிழ்நாட்டில் உடனடியாக அண்ணாமலை அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுட்டார் அப்படின்னு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கூட்டணி பற்றிலாம் அழகாக பேசலாம், எல்லா விஷயம் சொல்லலாம், நம்ம ஆலோசனை கொடுத்துக்கிட்டே இருப்போம், சிறப்பு அரசியல் ஆலோசனையாக நம்ம செயல்பட்டுக்கிட்டே இருக்கோம். அப்போ அண்ணாமலை ரொம்ப ஈஸியான வழி, அதை விட்டுட்டு அவர் வந்து அதை வந்து கண்டுக்காமல் இருக்கிறாரேன்னு வருத்தம் நிறைய பேர் அவருக்காக கேட்டாங்க. நான் ஏன் வந்து மோடி பார்க்கணும், என்னோடய பாலிசி, நான் பொதுவாக மாதிரி போகிறதில்ல வர்றதில்லை. ஸோ அண்ணாமலைக்காக நான் தனிப்பட்ட முறையில் இவருக்கு போனால் அப்புறம் இன்னொருத்தருக்காக போக வேண்டியிருக்கும். அப்புறம் வந்து நான் ஏதோ அவருக்கு வந்து பணம் வாங்கிட்டு நான் வேலை செய்கிற மாதிரி தப்பாயிடும். அப்படி நான் ஒருபோதும் அப்படி இல்லை, நான் என்னோடய நிலைப்பாடு எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்க்கணுன்னா என்ன பேர் நிறைய பேர் வந்து நடுஇரவில் யாருக்கும் தெரியாமல் பெரிய பெரிய புள்ளிகளை வந்து பார்த்துட்டு போவாங்க. அதெல்லாம் நான் வெளியே யாருக்கும் சொன்னதே கிடையாது, யார் என்னன்னு சொல்லவே மாட்டேன், எப்பவுமே சொன்னது கிடையாது. அவங்களுடைய இமேஜை நான் காப்பாற்றுறேன். அந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் நீங்கள் பகிரங்கமாக வரணும்னா வரலாம், இல்லை நடுராத்திரியில் யாருக்கும் தெரியாமல் வந்துட்டு விஷயத்தை கேட்டுட்டு நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா உங்கள் ஒப்புதலோடு தான் நான் அதை பண்ண முடியும். இல்லைன்னா நானே கத்திக்கிட்டு இருந்தேன்னா அப்போ மோடி அவர்களோ அமித்ஷா அவர்கள் நினைப்பாங்க, நீங்கள் கூப்பிட்டு கேட்டீங்கன்னா ஐயோ நான் ஒன்றும் கேட்கலைங்கன்னு அண்ணாமலை பதறுவீங்க. அப்போ அது வந்து சிக்கலாகும்ல. அப்போ இவரே கேட்காத போது ஏன் செந்தில்குமார் சொல்கிறாருன்னு எனக்கு நாளைக்கு சிக்கலாகிடக்கூடாது, நான் ஏதோ முந்திரி கொட்டை மாதிரி பண்ண மாதிரி ஆகிடக்கூடாது. அதனால் அண்ணாமலை அவர்கள் உங்கள் ஒப்புதல் தேவை. அதனால் நேரில் வந்து இந்த மாதிரி நான் முன்னெடுக்கிறேன், நான் தலைவர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையெழுத்து போட்டிங்கன்னா நான் முன்னெடுப்பேன், அவ்வளோதான் விஷயம். அதற்காக தான் நான் சொன்ன தவிர வேறு எதுவுமே கிடையாது. இந்த வீடியோ பார்க்குற அவரோட ஆதரவாளர்கள் அவருக்கு சொல்லி புரிய வைங்க. இது நான் கொடுக்குற அவருக்கு கடைசி சான்ஸு. இல்லைனா எடப்பாடி அவருக்கு இன்னும் ஒரு 2-3 நாளில் வந்து மோடி அவர்களை வந்து சந்தித்து பேச இருக்கிறாரு. அவர் வந்து ஃபுல்லாக தன்னை வந்து சரண்டர் பண்ணிக்கிட்டாருன்னா மோடிக்கிட்ட அண்ணாமலையை சீன்லேயே கொண்டு வர மாட்டாங்க. எடப்பாடியோடைய சரண்டர் முக்கியமாக, அண்ணாமலையை நீக்க முக்கியம்னா அண்ணாமலை கட்சியிலேருந்தே நீக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லை, அண்ணாமலை அதுக்கப்புறம் செயல்படவே முடியாது. நீங்கள் நினைக்கிறீங்களா பிஜேபி கட்சியை பற்றி?
அவர் தனியாக கட்சி ஆரம்பிக்க விட்டுருவாங்க அப்படின்லாம் கிடையாது. நாங்கள் இதை விட பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் பார்த்தவங்க. அதனால் நாசுக்கா அண்ணாமலை நடந்துக்கங்க. உங்களுக்கு டைம் கம்மியாக இருக்குது, குறைஞ்சிக்கிட்டே வருது. நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஆக்ஷன் எடுக்க அவ்வளோ நல்லது. இல்லைன்னா எடப்பாடி அவர்கள் நேர்லேயே மோடி அவர்களை சந்தித்து ஒரு பக்கம் ஸ்டாலின் ஒரு பக்கம் எடப்பாடியும் போய் பார்க்க போகிறாங்க. பார்த்துட்டு அவங்க ஏதாவது ஒரு பெரிய ஒரு வாக்குறுதி கொடுத்து அதில் ஏதாவது பண்ணிவிட்டு அண்ணாமலை வர்றது பிடிக்கல, நீங்கள் அவர் கொண்டு வராதிங்க, வந்தால் சிக்கல், இல்லைன்னா நான் போயிடுவேன்ட்டு ஒரு மிரட்டல் மாதிரி சொல்லி ஃபுல் சரண்டராக அவர் நீங்கள் சொல்ல நான் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி எடப்பாடி சொல்லிட்டாருன்னா அண்ணாமலையோட அரசியல் வாழ்க்கை மொத்தமாக எண்டு கார்டு போட்டுருவாங்க. அண்ணாமலை அதுக்கப்புறம் ஒரு டிவிலையோ ஒரு கிளிப்பிங்கு ஒரு யூடியூப்பு யாருமே இப்போ நைனா சொன்னால வாரம் செயல்படக்கூடாதுன்னு அதை உடனடியாக மேலத்தில் போட்டு எல்லாரையும் கட்டம் கட்டி தூக்கிடுவாங்க. யாரும் அண்ணாமலைன்ற பேரை கூட பயன்படுத்த முடியாது. ஃபோட்டோ கிட்டோ எல்லாத்தையும் டிலீட் பண்ண சொல்லுவாங்க, எடுத்துட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலைன்ற ஒரு ஆள் சமுதாயத்தில் இருக்கிறா இல்லையான்னு யாருக்கும் தெரியாத அளவுக்கு கட்டம் கட்டிடுவாங்க. பார்த்துக்கங்க.